கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தேவா தொலைக்காட்சி நேயர் பெருமக்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். கடந்த ஏழு ஆண்டுகளாக மிக சிறப்பாக கொரோனா காலகட்டத்திலே எல்லாரும் இல்லங்களிலே முடங்கி கிடந்த போது ஆலய செயல்பாடுகளோ ஆலய வழிபாடுகளோ கூட அனுமதிக்கப்படாத ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய இல்லங்களில் இருந்தவாறே இறைவனுடைய இறை செய்தியை, இறைவனுடைய உடனிருப்பை, இறைவனுடைய பராமரிப்பை தேவா தொலைக்காட்சி சேனல் வழியாக நம்முடைய இல்லங்களுக்கு திரையிட்டவர்கள் இந்த அருமையானவர்கள். கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்த தேவா தொலைக்காட்சி தொலைக்காட்சி சேனல் என்பது மிக சிறப்பாக ஒரு நற்செய்தி பணியாற்றி கொண்டிருக்கிறார். உலகெல்லாம் செல்லுங்கள், படைப்பிற்கெல்லாம் நல்ல செய்தி அறிவிங்கள் என்று சொல்லுகிற நம் ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பு கட்டளையை சுமந்து வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே நம்முடைய கத்தோலிக்க தாய் திருச்சபையினுடைய வழிபாடுகளை, அதனுடைய அற செயல்பாடுகளை, அறப்பணிகளை, சமூக நேய பணிகளை நல்ல நேயர்களுக்கு அருமையாக திரையிடுகின்ற அற்புதமான ஒரு நற்செய்தி பணியை இந்த நவீன யுகத்திற்கு யுகத்திற்கு தேவைப்படுகிற நவீன வடிவத்திலே வழங்கி கொண்டிருக்கிற இவர்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். பெருமையோடு அவர்களுக்கு நான் நன்றியும் சொல்ல கடமைப்படுகிறேன். இந்த முளகுமூடு தூய மரியன்னை பசிலிக்கா இறை சமூக பங்கு தந்தை மற்றும் பங்கு பேரவை, பங்கு மக்களோடு சேர்ந்து தேவா தொலைக்காட்சி நிறுவனருக்கும் அவரோடு இணைந்து நற்செய்தி பணியாற்றுகிற அன்பு அருமையான சகோதர பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றிகள். ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தி பணியை தென் தமிழகம் முழுவதும் அருமையாக திரையிடுகின்ற இவருடைய பணிக்கு இறைவனுடைய இறைக்கரம் எப்போதும் துணை இருக்கட்டும் என்று சொல்லி அவர்களுக்காக இறைவேண்டல் செய்கிறேன். இந்த தொலைக்காட்சி சேனலுக்கு தொடர்ந்து எல்லா பிள்ளைகளும் ஆதரவு தரவும், இதன் வழியாக இயேசு ஆண்டவருடைய நற்செய்தி பணி என்பது முழுவதும் தென் தமிழகம் முழுவதும் அல்ல, இந்த அருமையான தமிழகம் முழுவதும் பரவலாக்கம் செய்யப்பட வேண்டும், முழக்கமிட்டு அறிவிக்கப்பட வேண்டும். அதற்கு இந்த ஊடகம் எப்போதும் துணை இருக்கும். இந்த ஊடகத்திற்கு நாம் எல்லாரும் துணை இருப்போம் என்று சொல்லி அவர்களை மீண்டும் ஒரு முறை உங்களோடு சேர்ந்து வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அவருடைய அருமையான இந்த பணி தெய்வீக தொண்டு சிறப்பாக அமைய அவர்களுக்கு தெய்வீக இறையாசிரியை வேண்டி நிற்கிறேன். அனைவருக்கும் நன்றி.